நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
டெம்பிள் கனெக்ட் என்ற அமைப்பு வாரணாசியில் வரும் ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரை மூன்று நாட்கள் சர்வதேச கோவில்கள் மாநாடு மற்றும் கண்காட்சியை நடத்த இருக்கின்றார்கள். The International Temple Conventional and Expo Varanasi I T C X twenty three. இது குறித்து நம் நகரத்தாரிடம் கலந்தாலோசனை செய்ய டெம்பிள் கனெக்டின் நிறுவனர் கிரீஷ் வாசுதேவ் குல்கர்னி சென்னை வந்திருந்தார். செல்வம் அழகப்பன் அவர்களது பிங்க் லோட்டஸ் இல்லத்தில் இந்த கலந்தாய்வு கூட்டம் நிகழ்ந்தது. மூசோ அழகப்பன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். நடக்க இருப்பது சர்வதேச மாநாடாக இருப்பதால் ஏற்கனவே கலாச்சாரத்திலும் கோவில் வழிபாடுகளிலும் சிறந்து விளங்கும் நாம் நம் கோவில்கள், கலாச்சாரம், வழிபாட்டு முறைகள் இவற்றை இந்த மாநாட்டில் வெளிக்கொணர்வதன் மூலம் உலக அரங்கில் தனி கவனத்தை பெற முடியும். இந்த மாநாட்டில் முப்பத்தி ரெண்டு நாடுகளைச் சேர்ந்த நானூற்றி ஐம்பது பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மாநாட்டின் நோக்கம் வழிபாட்டு தலங்களை ஆவணப்படுத்துதல், டாக்குமெண்டேஷன், கணினிமயமாக்குவது, டிஜிட்டைஸ் செய்வது, உலகெங்கும் பரப்புதல், டிஸ்ட்ரிபியூஷன், கோவில்களை பாதுகாப்பது, கோவில்களில் சுற்றுப்புற சூழலை மேம்படுத்துவது, கோவில்களின் நிதி அமைப்பை மேம்படுத்துவது, கோவில் பணியாளர்களுக்கு பேரிடர் மேலாண்மை பயிற்சி, கூட்டத்தை கட்டுப்படுத்துதல், கோவில்களை சோசியல் மீடியாக்களில் பிரபலப்படுத்துவது, கோவில்களை ஆன்லைன் மூலம் உலகெங்கும் காண வைப்பது, கோவில்களுடைய வருமானத்தை பெருக்குவது, கோவில்கள் மூலம் சுற்றுலாக்களை மேம்படுத்துதல், கோவில்கள் சார்ந்த அறிவுசார் சொத்துரிமையை பாதுகாப்பது, இவைகள் குறித்து கலந்தாய்வு செய்து முடிவுகள் எடுக்கப்படும். நமது நகர கோவிலை சேர்ந்தவர்களும் நமது ஊர் கோவிலை சேர்ந்தவர்களும் ஒரு கோவிலுக்கு இருவர் பிரதிநிதிகளாக அனுமதிக்கப்படுவார்கள். இந்த மாநாட்டில் பங்கேற்க விரும்புகின்றவர்கள் நமது ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி முத்துக்குமார் அவர்களை nine triple four one two five one nine three என்ற எண்ணிலும் அல்லது இனோவேட்டிவ் அண்ணாமலை அவர்களை nine eight four one zero one two one four five என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். வாருங்கள், வாரணாசியில் ஒருங்கிணைவோம்.